வணக்கம், இது உங்கள் Tamil Trends. பூமியின் சுழற்சியை பாதித்த இந்தியாவின் தண்ணீர் தேவை, விஞ்ஞானிகள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். இந்தியாவில் ஏற்பட்டுள்ள தண்ணீர் தேவை காரணமாக பூமியின் அச்சு 31 அங்குலம் சாய்ந்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மனிதர்கள் வாழும் இந்த பூமி 2/3 பங்கு நீராலும் ஒரு பகுதி நிலத்தாலும் அமைந்துள்ளது. முந்தைய காலங்களில் மழைநீர் மற்றும் அதனால் தேக்கி வைக்கப்படும் ஆறு, குளம் போன்ற இடங்களில் உள்ள தண்ணீரை பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். தற்போது மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்துள்ளதால் உலகில் பெரும்பாலானவர்கள் நிலத்தடி நீரை தங்களது அன்றாட நுகர்வுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக ஆழ்துளை கிணறுகள் மூலம் தண்ணீரை பயன்படுத்துவது 1993ஆம் ஆண்டுக்கு பின்னர் உலகம் முழுவதும் அதிகரித்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மற்ற நாடுகளை விடவும் அதிக மக்கள் தொகை என்ற அடிப்படையில் இந்தியாவில் நிலத்தடி நீர் உபயோகம் அதிகமாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் இந்தியாவின் அதிகப்படியான தண்ணீர் தேவை காரணமாக பூமியின் சுழலும் அச்சு 31.5 அங்குலம் அளவுக்கு சாய்ந்திருப்பதாக அறிவியலாளர்கள் ஆய்வின் அடிப்படையில் தெரிவித்துள்ளார்கள். வழக்கத்தை விட பூமியின் அச்சு சாய்ந்து இருப்பதால் பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திடீர் வானிலை மாற்றங்கள் அல்லது பருவநிலை மாற்றங்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இல்லை என்று கூறப்படுகின்றது. இருந்த போதிலும் தொடர்ச்சியாக நிலத்தடி நீரை உபயோகிப்பதால் பின்னாளில் கணிசமான தாக்கங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது அதிகப்படியான நிலத்தடி நீர் நுகர்வு புவியியல் நேர அளவீடுகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதேபோன்று காலநிலை அமைப்புகளையும் அதிகப்படியான நிலத்தடி நீர் நுகர்வு பாதிக்கப்படக்கூடும் என்பது அறிவியலாளர்களின் கருத்தாக உள்ளது. எனவே தண்ணீர் நுகர்வுக்காக முழுமையாக நிலத்தடி நீரை சார்ந்து இருக்காமல் மற்ற வளங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று அறிவியலாளர்கள் பரிந்துரை செய்கின்றனர். மேலும் பூமியில் உள்ள வளங்களை பொறுப்புடன் நிர்வகிப்பதில் உலக நாடுகள் ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் இது அவசர தேவையாக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.